வணக்கம். முக்கிய செய்திகள். Bahubali திரைப்படத்தில் Bahubali திரைப்படத்தின் கதாநாயகனாகிய Prabhas அவர்கள் நடிகர் Sathyaraj இன் தலை மீது கால் வைக்கும் காட்சியை ஒளிப்பதிவு செய்யும் பொழுது இந்த காட்சி பற்றி முன்கூட்டியே அறிவிக்கப்படாத காரணத்தால் கதாநாயகன் Prabhas ஐ கன்னத்தில் அறைந்தார் நடிகர் Sathyaraj. நடந்தது என்ன? இதோ விரிவாக பார்ப்போம். Bahubali என்று கத்திக்கொண்டு Sathyaraj அவர்கள் Prabhas அவர்களுடைய கால்களை எடுத்து தன் தலையில் வைக்கும் காட்சியை முன்கூட்டியே Sathyaraj அவர்களுக்கு இயக்குனர் கூறியிருக்கின்றார். அதற்கு Sathyaraj அவர்களும் இதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சம்மதித்திருக்கின்றார். ஆனால் கதாநாயகன் Prabhas அவர்களுக்கு இது குறித்து முன்கூட்டியே எந்தவித அறிவுறுத்தலும் கொடுக்கப்படவில்லை. அதன் காரணத்தால் Sathyaraj அவர்கள் தன்னுடைய கால்களை தூக்கும் பொழுது அதிர்ந்து போய் நின்றார் Prabhas. அதைத் தொடர்ந்து உடனே கால்களை எடுத்துக்கொண்டு என்னால் இப்படி ஒரு கதாபாத்திரத்தில் இப்படி ஒரு காட்சியில் நடிக்கவே முடியாது என்று மறுத்துவிட்டார் கதாநாயகன் Prabhas அவர்கள். அதைத் தொடர்ந்து அந்த இடத்தில் கோபமடைந்த Sathyaraj அவர்கள் கன்னத்தில் அறைந்து, நடிப்பு என்று வந்துவிட்டால் நானும் ஒரு கதாபாத்திரம், நீயும் ஒரு கதாபாத்திரம், அதனால் திரைக்கதை கேட்டால் போல் இசைந்து கண்டிப்பாக நடித்தே ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி அந்த காட்சியை ஒளிப்பதிவு செய்தார்கள் என்று இப்பொழுது ஒரு தகவல் கசிந்திருக்கின்றது. கதாநாயகியை கட்டிப்பிடிக்கவும் முத்தம் கொடுக்கவும் தயாராக இருக்கும் கதாநாயகர்கள் இப்படிப்பட்ட காட்சிக்கு மட்டும் தயாராக இல்லை என்பது மிகவும் ஆச்சரியத்துக்குரியதாக இருக்கின்றது. இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.